ஹாய் கைஸ், இப்போ இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தெரியுதா? இப்போது நைட்டுக்கு பஜ்ஜி சுட போகிறோம். அது எப்படி சுட போகிறோம் என்னன்றதை இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? வாங்க.
கைஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பஜ்ஜி மாவை அந்த பாக்கெட்டை கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ கட் பண்ணிட்டேன். இது பாருங்கள், இப்போ இந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்ட போகிறேன். இதில் வந்து நம்ம எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. லைட்டாக ஆனால் வந்து நாங்கள் அந்த மாவுக்கு போடுற சோடாப்பை வந்து நாங்கள் லைட்டாக அதில் ஆட் பண்ணுவோம், மற்றது எதுவும் ஆட் பண்ண மாட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மாவு தண்ணி, அடுத்தது தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை பிசைஞ்சிடணும், ஓகேங்களா? ஏன்னா கட்டி கட்டி விழுந்துடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பனைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக பஜ்ஜி போடுற அளவுக்கு நம்ம மாவை வந்து ஒரு மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கணும். எந்த மாதிரினா இதுவும் இந்த மாதிரி தான். இப்போ நம்ம மாவை கரைச்சாச்சு. அடுத்தது பாத்திரத்தில் முன்னாடியே நான் எண்ணெய் எடுத்து வச்சாச்சு. இப்போ எண்ணெய் வந்து ஓகே, எண்ணெய் வந்து இப்போ லைட்டாக சூடாயிட்டிருக்கு. இது வந்து நான் வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே நாங்கள் கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த வாழைக்காயை ஒவ்வொன்றா அந்த மாவில் தடவி நல்லா தடவி எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுருவோம். ஸ்லைஸ் பண்ணது என்னோடய அம்மா. அப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுருவோம். அது பாருங்களேன், நல்லா புஸ்ஸுன்னு எந்திரிக்குது. இது வந்து அந்த சோடா ஆட் பண்ணதுனால தான் இந்த மாதிரி எந்திரிக்கும். நல்லா இருக்குல்ல? இது ஃபுல்லாக நம்ம எந்த அளவுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு போட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சுருந்தோம்னா அடுப்பை ஒரு 2 நிமிஷம் அந்த மாதிரி வச்சுருந்துட்டு திருப்பி போட்டுடலாம். ஏன்னா அது சீக்கிரம் வெந்துடும். இது பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் போட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது அடுத்தது வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடணும். அதுதான் நம்மளுடைய வேலை. இப்போ திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டுட்டு வெந்துருச்சா என்னன்னு சொல்லி பார்க்கணும். இப்போ திருப்பி போட்டாச்சு. பார்க்கவே நல்லா இருக்குல்ல?
அதுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுக்கணும், எடுத்துடலாம். ஏன்னா வெந்தது இது இன்னும் கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம்னா அது தீஞ்சிடும். அதனால் நம்ம எண்ணெயிலேருந்து பஜ்ஜி எடுத்துடலாம். எடுத்து ஹாட் பாக்ஸ் வச்சுருக்கோம், அது சூடாக அப்படியே ஆறாமல் இருக்கிறதுக்காக அதில் போட்டு வைக்கிறோம். ஓகேங்களா? இப்போ ஒரு அடசல் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம அம்மாவை சுட சொல்லிவிட்டு நம்ம பஜ்ஜி சாப்பிட போகிறோமே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு அலசல் சுட்டாச்சு. நல்லா இருக்கா என்னென்னு பார்த்து சொல்லுங்கள். இப்போ இதிலிருந்து நம்ம ஒரு 3 பஜ்ஜி மட்டும் நமக்கு எடுத்துக்கலாம் டேஸ்ட் பண்ண. ஓகேவா? டேஸ்ட் பண்ண 3 3 போதும் இப்போதைக்கு, ஏன்னா இதுவே சூடாக இருக்குது. ஓகே, இப்போதைக்கு நமக்கு 3 போதும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வீடியோக்காக மட்டும் 3 தான். இப்போ நம்ம இந்த 3 பஜ்ஜியை எடுத்து நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை சாப்பிட்டு பார்க்கலாமா? வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா தான் இருக்குது, நல்லாவே இருக்குது. ஆனால் கொஞ்சம் சூடாக இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஓகே, சூப்பராக இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.